Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா போரோட ஹைட்ரஜன் சோதனை உண்டான டாபிக் எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். அவர் கொண்டாந்த அந்த ஃபார்முலாக்கள், அவர் கொண்டாந்த அது அவர் மேற்கொண்ட அந்த சோதனையில் இருக்க ஏற்பட்ட குறைபாடுகள், அந்த குறைபாடுகள் மூலமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய சோத பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம்னா நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்தோம்னா பார்த்துருந்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த போர் ஹைட்ரஜன் சோதனை சம்மந்தப்பட்ட கேள்விகள், இதை NEET ல எந்த விதமான கேள்விகள் வந்து கேட்க முடியும், இதுக்கு முன்னாடி எந்த விதமான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கேள்விகள் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த அணு அறிவியல்ல இருந்து குறிப்பிட்டு நம்ம இந்த ஆற்றல் நிறைமாலையிலேருந்து எந்த விதமான கேள்விகள்லாம் கேட்க முடியும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ஆற்றலை பற்றி கேட்கலாம். ஆற்றல் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆற்றலுங்கிறது என்ன தெரியும் நம்ம சொல்லியிருந்தோம். ஆற்றலுங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எலக்ட்ரான் ஆனது ஒரு வட்டப்பாதையிலேருந்து இன்னொரு வட்டப்பாதைக்கு தாவும் போது அந்த ரெண்டு வட்டப்பாதைக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் வேறுபாட்டை தான் நம்ம அந்த இடத்துல ஆற்றல் வேறுபாடுன்னு நம்ம சொல்லியிருந்தோமா. அப்போ அந்த ஆற்றலை பற்றின கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னும் போது நம்மளுக்கு ஆற்றலை பற்றி பொதுவாக கேட்கக்கூடியது ஆற்றல் வேறுபாடை பற்றி தான் நம்மளுக்கு கேட்பாங்க. ஆற்றல் வேறுபாடை பற்றி கேட்கும்போது நம்ம நல்லாவே தெரியும் ஆற்றல் வேறுபாடு is equal to E two minus E ஒன்னு சொல்லலாம். அதே சமயம் நம்ம இதுவே வந்து பார்த்தோம்னா அதை டி டிப்ராக்லி அலை அலைநீளத்தின் ப அந்த அலைநீளத்தோட ஈக்குவேஷன் படி நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னும் போது del del E is equal to H C by லாம்டான்னு சொல்லலாமா. Del E is equal to H C by lambda. அதாவது ஆற்றல் வேறுபாட்டோட இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹெச்சி பை லாம்டா அப்படின்ற இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்மளால ஆற்றல் வேறுபாட்டை நம்மளால வந்து கணக்கிட முடியும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது வந்து பார்த்தோம்னா இரண்டாவது பாசிபிலிட்டி எப்படி கேட்கலாம்னு பார்த்தோம்னா அதிர்வெண்கள் சம்மந்தப்பட்டு கேட்கலாம். நம்மளுக்கு ஆல்ரெடி பார்த்துருக்கோம், நம்ம ஆற்றல் ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம், del E is equal to H C by லாம்டான்னு பார்த்தோமா. இப்போ del E is equal to H C by லாம்டான்னு பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியும் நம்மளுக்கு அலையன்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா அலையன்கிறது வந்து பார்த்தோம்னா அதிர்வெண்ணுக்கு எதிர்தகவல் இருக்குன்றதை பார்த்துருந்தோமா. அப்போ நம்ம இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது one by lambda is equal to காமான்னு substitute பண்ணும்போது இப்போ நம்மளுக்கு தேவை என்ன, இந்த இடத்துல அதிர்வெண்ணுங்கிறது காமா தானே வேணும். இப்போ gamma is equal to del E divide by ஹெச்சின்னு கிடைக்குமா. அப்போ ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு கேள்வியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதோட ஆற்றல் வேறுபாட்டை கொடுத்துட்டு நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட அதிர்வெண் கேட்குறாங்கும் போது நம்மளால சுலபமாக பயன்படுத்த முடியும், நம்மளால க கணக்கிட முடியும். நம்ம ஏன்னா பொதுவாக சொன்னோம்னா இந்த ஹெச்ங்கிறது பிளாங்க்ஸ் மாறிலி, சிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு இது ஸ்பீ லைட் ஸ்பீட் ஆஃப் லைட்டுன்னு சொல்லுவோமா. இப்போ இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் வேல்யூ. அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அதிர்வெண்ணோட வேல்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக கணக்கிட முடியும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அலையன் கேட்பாங்க. அலையன் வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதே மாதிரி இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம போடலாம், அதிர்வெண்ணை பயன்படுத்தியும் போடலாம். நம்ம தான் சொல்லியிருந்தோம் one by lambda is equal to காமான்னு சொல்லியிருந்தோமா. அப்போ நம்மளுக்கு தேவை லாம்டாங்கும் போது lambda is equal to one by gamma. அப்போ இந்த அதிர்வெண்ணை கொடுத்துட்டு நம்மளுக்கு அலையன் கேட்டாங்க அப்படின்னும் போது நம்மளால ஈஸியாக போட்ட முடியும். ஒன் டிவைடட் பை அதிர்வெண்ணுன்னு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அலையன் ஈஸியாக கிடைச்சிரும். இதுவே அதெல்லாம் கொடுக்காம ஒரு எலக்ட்ரான் வந்து ஒரு வட்டப்பாதையிலேருந்து இன்னொரு வட்டப்பாதைக்கு போகுதுன்னு போது அந்த வட்டப்பாதையோட மா வேறுபாட்டு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த எண்களை கொடுத்துட்டு அதோட அலை என்ன கேட்டாங்க அப்படின்னும் போது நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா one by lambda is equal to R into one by n square minus one by m square. இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம் ஸ்கொயர் எம்மோட வேல்யூ என்னை விட அதிகமாக இருக்கணும். ஏன் இதை நம்ம என்னை விட என் அதிகமாக இருக்கணும், சாரி என்னை விட எம் அதிகமாக இருக்கணும்னு சொல்ல வரோம் அப்படின்னும் போது இப்போ நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அலையனோட வேல்யூ எப்பயுமே நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா மைனஸாக இருக்க போகிறது கிடையாது. அப்போ அதோட வேல்யூ பாசிட்டிவாக வேணும் அப்படிங்கும்போது நம்ம எப்பயுமே வந்து பார்த்தோம்னா எம்மோட வேல்யூ அதிகமாக கொடுத்து என்னோட வேல்யூவை கம்மியாக கொடுத்தோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு அலையனோட வேல்யூ வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு பாசிட்டிவ்ல கிடைக்கும். அதனால என்ன சொல்கிறோம் அப்படின்னா எம்மோட வேல்யூ என்னோட வேல்யூவை விட அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். சரி, மூன்றாவது நாலாவது வகையில் நம்ம எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உமிழ் நிற உமிழ் நிற மாலை வரிகளின் எண்ணிக்கை கேட்கலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் உமிழ் நிற மாலையை பற்றி பேசியிருந்தோம். உமிழ் நிற மாலை இந்த இடத்துல நம்ம பேசும்போது இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைமாலைகள் இரண்டு வகைப்படுது. ஒன்று வந்து பார்த்தோம்னா உமிழ் நிற மாலை, இன்னொன்று வந்துன்னா எமிஷன் ஸ்பெக்ட்ரம், இன்னொன்று அப்சார்ப்ஷன் ஸ்பெக்ட்ரம் அப்படின்றத சொல்கிறோம். இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா எமிஷன் ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிறது என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரு எலக்ட்ரான் இருக்குது அப்படின்னும் போது வந்து பார்த்தோன்னா உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா
எல்லா கார்பன் ஆட்டமும் S two ஹைபிரிடேஷன்ல இருக்கும். என்ன வந்துரும்? S P two ஹைபிரிடேஷன்ல இருக்கும்.
உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு அணு இருக்குது, அந்த அணுவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் அதோட அடிமட்ட நிலையில இருக்குது, இது அடிமட்ட நிலையில இருக்குது.
இந்த பை எலக்ட்ரான்
அடிமட்ட நிலையில இருந்து இங்கே இருக்குது அப்படின்னும் போது ஒரு குறிப்பிட்ட ஆற்றலை பெற்றுக்கிட்டு அந்த அணு அந்த அணுவில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரான் ஆனது கிளர்ச்சி நிலைக்கு போகுது.
ஹைபிரிடேஷன்ல இன்வால்வ் ஆகும்.
கிளர்ச்சி நிலைக்கு போய்கிட்டு அந்த கிளர்ச்சி நிலையில இருந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும் ஒரு ஒரு எலக்ட்ரான் ஆனது அதோட அடிமட்ட நிலையிலிருந்து கிளர்ச்சி நிலைக்கு நம்ம சென்றுச்சு அப்படின்னாலும் அந்த கிளர்ச்சி நிலையில அப்படியே தங்கிட போகிறது கிடையாது. அது ஒரு குறிப்பிட்ட ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ், நம்ம அது என்ன சொல்லலாம்னா ஒரு நானோ செகண்ட்னு கூட சொல்ல முடியாதுன்னு வச்சுப்போமே, ten power minus eight seconds. அந்த ten power minus eight seconds மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது அந்த கிளர்ச்சி நிலையில தங்கிட்டு அந்த கிளர்ச்சி நிலையிலிருந்து திருப்பி அடிமட்ட நிலைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துடும். அப்படி வரும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளர்ச்சி அடிமட்ட நிலையிலிருந்து கிளர்ச்சி நிலைக்கு போகும்போது அந்த எலக்ட்ரான் ஆனது வெளியிருந்து ஒரு விதமான ஆற்றலை பெற்றுக்கிட்டு, அதாவது அந்த ஆற்றலை பெற்றுக்கிட்டு அது கிளர்ச்சி நிலைக்கு போகுது. அப்படி போகும்போது அதை என்ன சொல்லுவோம்னு பார்த்தோம் அப்படின்னா எமிஷ் அதாவது வந்து அதை அப்சார்ப்ஷன் ஸ்பெக்ட்ரம்னு சொல்லுவோம். இதுவே அந்த கிளர்ச்சி நிலையில இருந்து அந்த எலக்ட்ரான் ஆனது
இந்த எத்தனை பை பாண்ட்
அடிமட்ட நிலைக்கு வருது அப்படிங்கும்போது வந்து பார்த்தோம்னா அது தங்கிட்ட இருந்து ஒரு விதமான ஒரு விதமான ஆற்றலை வந்து உமிழுது. அதனால இது என்ன சொல்லணும்னா உமிழ் இது என்ன சொல்லுவோம்னு பார்த்தோம்னா உமிழ் நிற மாலை அப்படின்றத சொல்லுவோம். இப்போ இதுவே வந்து அந்த உமிழ் நிற மாலை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இன்ஃபார்ம்ஸ் ஆஃப் என்ன வரிகளில் தான் வரும். நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம்
அதாவது four n plus two pi electron system நம்ம அப்ளை பண்ண போறோம். அப்ப four n plus two
நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இப்போ வந்து ஒரு எலக்ட்ரான் ஆனது அதோட அதோட அடிமட்ட நிலையிலிருந்து கிளர்ச்சி நிலைக்கு, முதல் கிளர்ச்சி நிலை, இரண்டாம் கிளர்ச்சி நிலை, எந்த விதமான கிளர்ச்சி நிலையாக வேணா இருக்கட்டுமே, அந்த கிளர்ச்சி நிலைக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு வித ஒரு அலை இதில் இருந்து ஒரு வட்டப்பாதையிலேருந்து இன்னொரு வட்டப்பாதைக்கு, ஒரு கிளர்ச்சி நிலையிலேருந்து இன்னும் அடுத்த அடி அடி அடுத்த கிளர்ச்சி நிலைக்கு கீழே வரணும் அப்படிங்கும்போது அது எடுத்த உடனே டேரெக்டாக வந்துட முடியாது. அதில் என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா இதுவே மூன்றாவது கிளர்ச்சி நிலையில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானானது முதல்ல அடிமட்ட நிலைக்கு வரணும் அப்படின்னும் போது அது எப்படி என்ன விதமான பாதையை வந்து அது பயணிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பயன்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல மூன்றாவது வட்டப்பாதையிலேருந்து இரண்டாவது வட்டப்பாதைக்கு வந்துடும். அடுத்து ரெண்டாவது வட்டப்பாதையிலேருந்து ஒன்றாவது வட்டப்பாதைக்கு வரும். அப்போ இந்த வெவ்வேறு வட்டப்பாதைகளை மாறி மாறி வரும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த நிறைமாலைகளின் எண்ணிக்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதிகமாகுமா? அந்த நிறைமாலைகளின் எண்ணிக்கை, நிறைமாலை வழி வரிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். அப்போ அந்த நிறைமாலை வரிகளோட எண்ணிக்கையை நம்மளை வந்து கணக்கிட சொல்லி ஒரு விதமான கேள்விகள் கேட்பாங்க. அப்போ அந்த கேள்விகளுக்கு வந்து எப்படி நம்ம பதிலளிக்கணும் அப்படின்னும் போது இப்போ அந்த இடத்துல என் ஒன் என் டூங்கிறது அந்த வட்டப்பாதையோட எண்கள். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா முறையே முதல் வட்டப்பாதை இரண்டாம் வட்டப்பாதை நம்ம எடுத்துக்கும் போது இப்போ அதோட வேல்யூ முதல் வட்டப்பாதை இரண்டாம் வட்டப்பாதை ரெண்டோட வேல்யூ ஒன்றுக்கு ஈக்குவலாக இல்லாமல் இருந்தது அப்படின்னும் போது நம்ம இப்போ அந்த உமிழ்நிற மாலை வரிகளோட எண்ணிக்கையை நம்ம எப்படி கணக்கிடணும் அப்படின்னா N E is equal to N two minus N one plus one into N two minus N one divided by two. இப்போ இந்த ஒரு விதமான ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா கணக்கிடணும். இதுவே அந்த என் ஒன்னோட வேல்யூ ஒன்னாகவும் என் டூவோட வேல்யூ என்னாவும் இருந்துச்சு அப்படின்னும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்போ நம்ம என்ன விதமான ஒரு ஃபார்முலாவை பயன்படுத்துவோம்னு பார்த்தோம் அப்படின்னா N two N E N E is equal to N into N minus one divided by two. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம உமிழ்நிற மாலை வரிகளோட எண்ணிக்கையை நம்ம வந்து கணக்கிடலாம். இது வந்து நான்காவது வகை. ஐந்தாவது வகை நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நம்ம நியூட்டன் விதியில வந்து நம்ம பார்த்துருந்துருப்போம். நியூட்டன் விதியிலையும் பார்த்துருப்போம். அதே மாதிரி law of conservation of linear momentum, அதாவது உந்தத்தின் சமானம் பற்றி பார்க்கும்போது அதுலேயும் நம்ம வந்து பார்த்துருந்துருப்போம். அதில் பார்க்கும்போது நம்ம என்ன பார்த்துருப்போம் அப்படின்னும் போது ஒரு ஒரு துப்பாக்கி இருக்குதுங்கும் போது அந்த துப்பாக்கியில இருந்து ஒரு குண்டை வந்து நம்ம சுடுறோம் அப்படிங்கும்போது என்ன ஆகும், அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வேகத்தில் வந்து பயணிக்கும். வேகத்தில் பயணிக்கும் போது அந்த துப்பாக்கியில் இருக்கக்கூடிய அந்த இதானது துப்பாக்கி வந்து பார்த்தோன்னா பின்னோக்கி வந்துட்டு திருப்பி போகுமா? அப்போ அந்த பின்னோக்கி வரக்கூடிய அந்த ஆற்றல் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தோம்னா பின்னடைவு ஆற்றல்னு சொல்லுவோமா? இப்போ அதே மாதிரி ஒரு எலக்ட்ரான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னும் போது அந்த எலக்ட்ரானில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அணுவில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரான் ஆனது ஒரு விதமான ஆற்றலை பெற்றுக்கிட்டு அதோட வட்டப்பாதையிலிருந்து அது வெளியே போகும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்போ அந்த எலக்ட்ரான் ஆனது அந்த எலக்ட்ரான் வந்து வெளியே போனதுக்கு அப்புறமா அந்த அணுவானது வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்னோக்கி வந்து பார்த்தோம்னா அது வந்து பயணிக்கும். அப்போ அந்த பின்னோக்கி பயணிக்கும் போது அந்த பின்னடைவு ஆற்றல் வந்து என்னவா இருக்கும், அந்த அணுவோட பின்னடைவு ஆற்றல் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னும் போது அதுக்கு formula P square is equal to P square divided by two M. அப்போ P is equal to H square divided by two M lambda square. இந்த இடத்துல எம்ங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட நிறை, எலக்ட்ரானோட நிறை, அந்த அணுவோட நிறை. அதே மாதிரி லாம்டாங்கிறது வந்து பார்த்தோம்னா அதோட அலை, அதோட அதோட அதிர்வெண்ணுன்னு சாரி அதோட அலை என்னன்னு சொல்லலாமா, அதோட அலையனோட வேல்யூ வந்து பார்த்தோம்னா அந்த இடத்துல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு அதோட பின்ன பின்னடைவு ஆற்றல் அப்படிங்கிறத நம்மளால கணிச்சிக்க முடியும். இப்போ இந்த பின்னடைவு ஆற்றல் சம சம்மந்தப்பட்ட கேள்வி வந்து பார்த்தோம்னா உங்களோட தமிழ்நாடு பாடப்புத்தக பா பாடப்புத்தகத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு விதமான ஒரு குறிப்பு சட்டகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை வந்து முதன்மையாக கொடுத்துருந்துருப்பாங்க. இது ஓரியன்டாக கேள்விகள் நம்ம NEETல வந்து பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு அந்த வாக்குக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. சிபிஎஸ்சி வந்து NEET நடத்தின போது அந்த விதமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விதமான கேள்விகள் வருவது முறையே இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு வந்துருச்சு. ஆனாலும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பின்னடைவாற்றல் சம்மந்தப்பட்ட கேள்விகளை நம்ம பழகும்போது நம்மளுக்கு கேள்விகள் எந்த விதத்தில் கேட்டாலும் நம்மளால் வந்து அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியும். If in case ஒரு கொஷின் பேப்பர் ஒரு ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மார்க் அதிகமாக வாங்குறாங்கப்பா அப்படின்னு யோசிக்கும் போது மேபி இந்த மாதிரி ஏதாவது டஃப்பான கொஷின் கொஷின்ஸ்லாம் கொடுக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம்ஸும் நம்மளுக்கு போட தெரிஞ்சுது அப்படின்னும் போது நம்மளால் ஈஸியாக ஸ்கோர் பண்ணி நம்மளால் அதிக மார்க் வாங்க முடியும். ரைட், இப்போ ஒரு சில விதமான ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம்.
By one பிரச்சனை இருக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி கேட்ட சென்ற வருடங்களில் கேட்ட கேள்விகளை பார்க்கலாம். முதல்ல ஹைட்ரஜன் அணுவின் நிலையான நிலையான என்னாவது வட்டப்பாதையில் உள்ள எலக்ட்ரானின் மொத்த ஆற்றலை காண்க. நம்ம பொதுவாகவே சொல்லியிருந்தோம், ஒரு ஹைட்ரஜன் ஆட்டம் எடுத்துக்கிட்டோம், ஹைட்ரஜன் அணு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னும் போது அந்த ஹைட்ரஜன் அணுவில் அதோட அடிமட்ட நிலையில் இருக்கக்கூடிய மொத்த ஆற்றலோட வேல்யூ நம்ம என்னன்னு பார்த்துருந்தோம், மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட்டுன்னு பார்த்துருந்தோமா. ஒன்று. இதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னும் போது நமக்கு இதோட வேல்யூ என்னங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்போ மைனஸ் பதினாறு புள்ளி ஆறு தான் அதோட மொத்த ஆற்றலோட எண்ணிக்கை. நம்ம இங்கே கேட்கக்கூடியது என்ன கேட்குறாங்க, நம்மளுக்கு கேட்க கேட்கக்கூடியது மொத்த ஆற்றல் தான் கேட்குறாங்க, ஹைட்ரஜன் அணுன்னு தான் கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம் ஹைட்ரஜன் அணு தான் கேட்குறாங்க. அந்த ஹைட்ரஜன் அணுங்கும் போது நம்மளுக்கு நல்லாவே தெரியும் மைனஸ் பதினாறு புள்ளி ஆறு. இப்போ இதில் பாருங்க, மைனஸ் பதினாறு புள்ளி ஆறு எந்த பதினாறு புள்ளி ஆறுன்னு எந்த இடத்துல வரல, ஆப்ஷன் சி வரல. அப்போ இந்த இது இல்லையா, இது இல்லை, விட்டுருவோம். அடுத்து நம்ம பொதுவாகவே இன்னொன்று பார்த்துருந்தோம், நம்ம மொத்த ஆற்றல் வந்து எதற்கு வந்து பார்த்தோம்னா தகவல் இருக்குது அப்படின்னும் போது பார்த்தோம்னா T total energy is equal is proportional to Z square divided by N ஸ்கொயர்னு சொல்லியிருந்தாமா. அப்போ இந்த இடத்துல நம்ம இதோட வேல்யூ என்னவா பார்த்துருந்தோம் அப்படின்னா T E is equal to minus of thirteen point six Z square divided by N square electron வோல்ட்டுன்னு பார்த்துருந்தோமா. இந்த இடத்துல ஜெட்டோட வேல்யூ நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஹைட்ரஜனுங்கும் போது ஜெட்டோட வேல்யூ ஒன்றா. அப்போ இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது மைனஸ் பதினாறு புள்ளி ஆறு divided by N square into electron வோல்ட்டுன்னு கிடைக்குமா. இது வந்து பார்த்தோம்னா எந்த ஆப்ஷனில் இருக்குது, நமக்கு ஆப்ஷன் பியில் இருக்கா. அப்போ அதாவது இப்போ இந்த ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தோம்னா இந்த கேள்விக்கு சரியான விடை. என்னன்னா ஒரு எலக்ட்ரான் ஹைட்ரஜன் இருக்கக்கூடிய ஒரு நிலையான என்னாவது வட்டப்பாதையில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானோட மொத்த ஆற்றல் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் பதினாறு புள்ளி ஆறு divided by N square electron வோல்ட்டாக இருக்குது. சரி, இப்போ அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படின்னா பின்வர பின்வருவனவற்றுள் எந்த ஒன்றில் போர் மாதிரி பொருந்தாது. நம்ம பொது போர் மாதிரிங்கும் போது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ இதில் கொடுத்துருக்கூடிய அந்த நாலு விதமான ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் போர் மாதிரிக்கு வந்து பார்த்தோம்னா பொருந்தாது அப்படின்றத கேட்டிருக்காங்க. முதல்ல தனித்து அயனியாக்கப்பட்ட ஹீலியம் அணு. நம்ம தனித்து அயனியாக்கப்பட்ட ஹீலியம் அணு, இப்போ ஒரு ஹை ஹீலியம் அணு இருக்குது அப்படின்னும் போது அந்த ஹீலியம் அணுவில் ஒரு எல ஒரு அயனியை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னும் போது என்ன ஆகும்? ஹீலியம்ல பொதுவாகவே நம்மளுக்கு எதுனா இரண்டு எலக்ட்ரான்கள் இருக்கா? இரண்டு எலக்ட்ரான்களை ஒற்றை எலக்ட்ரான் நம்ம வந்து அயனியாக்கி வெளியே விட்டுட்டோம் அப்படின்னும் போது ரிமைனிங் எத்தனை ஒற்றை எலக்ட்ரான் தான் இருக்குமா? நம்ம மெயின் நம்மளோட பொதுவான கூற்று என்ன? போரோட ஹைட்ரஜன் சோதனையில் அவரோட முக்கியமான கூற்று என்ன? அவர் அந்த எடுத்துக்கிட்ட அந்த சோதனை எந்தெந்த அணுக்கள் ஒற்றை எலக்ட்ரான்களை கொண்டு இருக்குதோ அதுக்கு மட்டும்தான் அது வந்து சரியா ஒத்து வரும் அப்படின்றத கொடுத்திருந்தார், பொருந்தும் அப்படின்றத கொடுத்திருந்தாரு. அப்படி பார்க்கல இதுல வந்து பார்த்தோம்னா ஹீலியம் அணுங்கும் போது அயனியில் இருக்கக்கூடியது ஒற்றை எலக்ட்ரான் தான் இருக்கா? அப்போ இதனால இது வந்து நம்மளுக்கு கரெக்டு தான். அடுத்து டியூட்ரான் அணு. டியூட்ரான் அணுங்கிறது வந்து பார்த்தோம்னா ஹைட்ரஜனோட ஒரு விதமான ஐசோடோப்பு தான் வந்து பார்த்தோம்னா நம்ம டியூட்ரான்னு சொல்லியிருந்தோமா. இப்போ டியூட்ரானுங்கும் போது அதுக்கும் என்னவா இருக்கும்? டியூ பொதுவாக நம்ம டியூட்ரான் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஒரு இது டியூட்ரானோடதுன்னு வச்சுக்கோமே, டியூட்ரான் டி ஒன்று டூவா. அப்போ ஒரு எலக்ட்ரான் இருக்கும், அணுக்கருக்குள்ள வந்து பார்த்தோம்னா இரண்டு புரோட்டான்கள் ஒரு நியூட்ரான் இருக்கும்னு சொல்லியிருந்தோமா. அப்படி பார்க்கையில வந்து பார்த்தோம் அப்படின்னா இதோட வேல்யூ என்னவா இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா டி ஒன்னுங்கும் போது இதுலேயும் ஒற்றை எலக்ட்ரான் தான் இருக்கு. அப்போ இதுவும் சரிதான். சரி, அடுத்து மூன்றாவது என்ன சொல்லியிருக்காங்க? தனி தனித்த அயனியாக்கப்பட்ட நியான் அணு அப்படின்னா நியான் அணுங்கும் போது நம்மளுக்கு நல்லாவே தெரியும் நியானோட அட்டாமிக் நம்பர் என்ன? நைன். நியானோட அட்டாமிக் நம்பர் நைனுங்கும் போது அதில் ஒன்பது எலக்ட்ரான்கள் இருக்குன்னு அர்த்தமா? ஒன்பது எலக்ட்ரான்கள்ங்கும் போது ஒன்பது எலக்ட்ரான்களை ஒரு எலக்ட்ரான் அயனி ஆயிடுச்சு அப்படின்னும் போது மெயின் எத்தனை இருக்கு? எட்டு எலக்ட்ரான் இருக்கு. எட்டு எலக்ட்ரானுங்கும் போது நம்ம பொதுவாகவே சொல்லிட்டோம் போரோட அந்த ஹைட்ரஜன் சோதனை வந்து பார்த்தோம்னா ஒற்றை எலக்ட்ரானுக்கு மட்டும் தான் பயன்படும். அப்போ இங்கே எட்டு எலக்ட்ரான் இருந்தால் இது எப்படி பொருந்தும்? பொருந்தாது. இப்போ அதாவது ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுல பொருந்தாத ஒரு இணைன்னு சொல்லுவோம். சரி, மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தோம்னா ஹைட்ரஜன் அடிமட்ட நிலையாற்றலானது பதிமூன்று புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட். ஹைட்ரஜனோட அடிமட்ட நிலையாற்றல்னு சொல்லிட்டாங்களா? அப்போ அதோட இப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னா அந்த அடிமட்ட நிலையாற்றல்ங்கும் போது நம்ம என்ன சொல்லிடுவோம்? ஆ அடிமட்ட நிலையாற்றல்னு சொல்லும் போது அதோட வேல்யூ என்ன இருக்கு? Minus of thirteen point six electron வோல்ட்னு கொடுத்துட்டாங்க டோட்டல் எனர்ஜி. இப்போ முதல் கிளர்ச்சி நிலையில் எலக்ட்ரான் ஆனது இருக்கும்போது அதன் கிளர்ச்சி ஆற்றல் என்ன அப்படின்றத கேட்குறாங்க. முதல் எலக்ட்ரான் இதில் நிலையில் இருக்கும்போது அது கிளர்ச்சி ஆற்றல் கேட்குறாங்க. இதுக்கு ஒரு ஒரு கான்செப்டை நம்ம முன்னாடி பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா நம்ம இங்கே பார்த்துருந்தோமா ஒரு இந்த ஆற்றல் நிறைமாலையில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா ஒரு எலக்ட்ரான் அதோட அடிமட்ட நிலையில் இருக்கும்போது அதோட ஆற்றல் என்னவா இருக்கு? மைனஸ் பதினாறு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட்டா இருக்கா? இதுவே அது முதல் கிளர்ச்சி நிலைக்கு போகும்போது அதோட ஆற்றல் என்னவா இருக்கு? Minus three point four electron வோல்ட்டா இருக்கா? அப்ப அந்த எலக்ட்ரான் என்ன ஆகுது? முதல் எலக்ட்ரான் வோல்ட் முதல் அதாவது அடிமட்ட நிலையில இருந்து முதல் கிளர்ச்சி நிலைக்கு போகும்போது இந்த இரண்டு நிலைகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் வேறுபாட்டை தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்னன்றதை இப்போ நமக்கு கேட்குறாங்க. அப்போ அந்த ஆற்றல் வேறுபாடு என்னன்னு கேட்கும்போது நம்ம இப்போ அதுக்கு இந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னும் போது பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? நம்மளுக்கு தெரிஞ்சது நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க? ஆற்றல் வேறுபாடு தான் கேட்குறாங்களா? ஆற்றல் வேறுபாடுங்கிறது இ டூ மைனஸ் இ ஒன்னா. நமக்கு நல்லாவே தெரியும் இது அடிமட்ட நிலை, இதோட ஆற்றல் மைனஸ் பதினாலு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட். இது முதல் நிலை முதல் கிளர்ச்சி நிலை minus three point four electron வோல்ட்னு சொல்லிட்டோமா. இப்போ இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த வேறுபாட்டை தான் கேட்குறாங்க. வேறுபாடுங்கும் போது நம்மளுக்கு இ டூங்கும் போது என்ன வரும்? இது இ ஒன், இது இ டூவா? இப்போ இப்போ இ டூங்கும் போது minus of three point four minus into minus of thirteen point six வருதா? இப்போ minus of three point four minus into minus plus ஆகிடுது, பதினாலு புள்ளி ஆறு வருதா? இப்போ இதோட வேறுபாடு என்னவா இருக்கும்? இதை கழிச்சோம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Del E is equal to பத்து புள்ளி இரண்டு எலக்ட்ரான் வோல்ட்டுகள் கிடைக்குதா? இப்போ இதில் நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வந்து நம்மளுக்கு வருது? Option C. So option C பத்து புள்ளி இரண்டு எலக்ட்ரான் வோல்ட்டுகள் வந்து பார்த்தோம்னா சரியான விடைன்னு சொல்லலாமா? சரி, அடுத்து நான்காவது கேள்வி பார்க்கலாம். நான்காவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஹைட்ரஜன் அணுவின் போர் வட்ட பாதையில் உள்ள எலக்ட்ரானின் இயக்க ஆற்றல் மற்றும் மொத்த ஆற்றலின் விகிதத்தை காண்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அணுவோட ஹைட்ரஜன் அணு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நம்ம ஒரு தொடர்பு பார்த்துருந்தோமா? மொத்த ஆற்றல், நிலையாற்றல் மற்றும் இயக்க ஆற்றல் மூணுக்குண்டான தொடர்பு பார்த்துருந்தோமா? அது அதில் நம்ம என்ன பார்த்துருந்தோம்? மொத்த ஆற்றல் which is equal to minus of இயக்க ஆற்றல் which is equal to நிலையாற்றலோட பாதின்னு பார்த்துருந்தோமா? இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தோம்னா, மொத்த ஆற்றலுக்கும் நிலையாற்றலுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாட்டை தான் நம்மளுக்கு கேட்க கேட்குறாங்களா? இப்போ இதை ரெண்டை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னும் போது but total energy is equal to one into total எனர்ஜின்னு எழுதலாமா? இதை இதை மைனஸ் ஒன் இன்ட்டு இயக்க ஆற்றல்னு எழுதலாமா? நம்மளுக்கு கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க? இயக்க இயக்க ஆற்றல் இயக்க ஆற்றலுக்கும் மொத்த ஆற்றலுக்கும் இடையில இருக்கிற வேறுபாடு தான் கேட்குறாங்களா? இப்போ இப்போ இது என்ன பண்ணலாம்னா, இதை கீழே கொண்டாந்துடலாமா? அப்போ இயக்க ஆற்றல் டிவைடட் பை மொத்த ஆற்றல் which is equal to one divided by minus one வருமா? இப்போ இதை நம்ம ரேஷியோவில் எழுதணும் அப்படின்னா இயக்க ஆற்றல் is to மொத்த ஆற்றல் which is equal to one is to minus ஒன்னு கிடைக்குதா? இப்போ இது எந்த ஈக்குவேஷனில் நம்மளுக்கு எந்த ஃபார்ம் எந்த ஆப்ஷனில் இருக்குது? One is to minus one. இது எந்த ஆப்ஷனில் இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்கா? So option B is a correct answer, one is to minus one. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியான விடைன்னு சொல்லுவோமா? ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தோம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சோ போர் அணு ஹைட்ரஜன் சோதனையில் இருக்கக்கூடிய கேள்விகள் எந்த விதமாக கேட்கலாம், எந்த விதமான கேள்விகள் இதுக்கு முன்னாடி வருஷத்தில் கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விகள் பார்த்துருந்தோம். நம்ம அடுத்த வர வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்பெக்ட்ரல் சீரீஸை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Okay, thank you.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.